ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது சுகாசனம். ஒரு சுகாசனத்தில் அமர்ந்தே நமது உடல் உள்ளுறுப்புகளை திடப்படுத்தக்கூடிய, வளப்படுத்தக்கூடிய, மனதில் அமைதியை கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை பார்த்துட்டு வரோம். நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய அந்த கேள்விகளின் அடிப்படையில் தான் அதை அமைத்திருக்கிறோம். ஏற்கனவே நாற்காலி yoga கொடுத்தோம். நிறைய நபர்கள் கமெண்ட்ஸில் அமர்ந்த இடத்தில் பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் உகந்த பயிற்சிகளை கற்றுக் கொடுங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த பயிற்சிகளை கொடுக்குறோம். இப்போ இன்றைக்கு நம்ம அந்த வகையில் பார்க்கக்கூடியது நம்முடைய உடம்புடைய லிவர் நன்றாக இயங்கணும். அப்போ தான் கழிவுகள் கரெக்டாக வெளியேறும். அப்போ லிவர் நன்றாக இயங்கினாலே கண்கள், கண் நரம்புகள் சிறப்பாக இயங்கும். இதற்கு ஆசனங்களில் பல வகையான ஆசனங்கள் இருக்கின்றன, கடினமான ஆசனங்கள் இருக்கின்றன. எல்லா வயதினரும் அதை பண்ண முடியாது. அப்போ யோக கலைகளில் மாமுனி பதஞ்சலி மகரிஷி அருளிய இந்த அஷ்டாங்க யோகத்தில் எல்லா வயதினருக்கும் ஏற்ற பயிற்சியாக இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சிகள் அனைத்துமே லிவருக்கு நல்ல சக்தி கிடைக்கும். அப்போ கண் நரம்புகள் நன்றாக இயங்கும், விஷன் சிறப்பாக இருக்கும், கண்களில் கட்டிகள் அந்த மாதிரி எதுவும் வராமல் இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும், சுறுசுறுப்பாக வாழலாம், உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறும். ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் நம்ம உடம்புல கழிவுகள் 4 விதத்தில் கரெக்டாக வெளியேறணும். யூரினாக, மோஷனாக, கார்பன் டை ஆக்சைடாக, வேர்வையாக. இது நாலும் கரெக்டாக வெளியேறினா தான் ஆரோக்கியம் நமக்கு சரியாக இருக்கும். அந்த கழிவுகளை வெளியேற்றி நாம் உண்ட உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களை அந்தந்த பகுதிக்கு நன்றாக சேர்க்க வைப்பது தான் முத்திரைகள், மூச்சு பயிற்சி, தியானம். ஸோ இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். லிவருக்கு நல்ல சக்தி கிடைக்கும், ஜாண்டிஸ் போன்ற ப்ராப்ளங்கள்லாம் வராது. அதேபோல் உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், உறக்கத்திலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இதுதான் பதஞ்சலி மகரிஷி இயமம் நியமம்னு சொல்லியிருக்கிறார். அந்த இரண்டு கோட்பாடுகள், சாத்வீகமான உணவு, சிறுதானியங்கள் உணவில் அதிகம் எடுத்துக்கோங்க, அதிக காரம், புளிப்பு, உப்பு குறைத்து கொள்ளுங்கள். இரவு 7:30 மணிக்குள்ளே அரை வேறு சாப்பாடு, கால் வேறு வாட்டர், கால் வேறு ஏர் சொல்கிறதுக்கு இடம் இருக்கணும். அதே மாதிரி 9:30 மணிக்கு இரவு படுக்க போயிடணும். காலையில் 3 மணி வரைக்கும் ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். இதை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிராணமுத்திரை. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 15 வினாடிகள் அந்த மூச்சு உள்ளே போகும்போது உங்கள் உணர்வு அதோடு சேர்ந்து போகட்டும். மூச்சு வெளியே விடும்போது உங்கள் உணர்வு அதோடு சேர்ந்து வெளியே வரட்டும்.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ லிவரை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய பிராண முத்திரை பண்ண போகிறோம். மோதிர விரல், பெருவிரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மற்ற விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு இந்த முத்திரையின் மூலமாக லிவருக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ லிவரினுடைய இயக்கம் சரியாக இல்லை யாருக்காது அப்படின்னா 5 நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும், மற்றொரு மனம் அந்த விரல் நுனியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை கருட முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். லிவருக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். கண் நரம்புகள் அனைத்தும் நல்ல பிராணாற்றலை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல், பெருவிரல் நுனி, மீதி 3 விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும், மற்றொரு மனம் அந்த விரல் நுனியில் சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். கண்கள், கண் நரம்புகளுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். லிவருக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்திலேயே யோக முத்திரா பண்ண போகிறாங்க. 2 கை பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்துட்டே நேராக வந்துடுங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க.
அங்கே சாதாரண மூச்சில் இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. மூச்சு வெளியே விட்டுக்கோங்க. Normal breathing. இப்போ ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டு முடிந்த அளவு மெதுவாக ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு அங்கே நார்மல் ப்ரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. அடுத்த பக்கம் மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டு குனியும் போது மூச்சு வெளியே விட்டுட்டே குனிங்க. அங்கே நார்மல் ப்ரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வாங்க. மூச்சு வெளியே விட்டுக்கோங்க. சாதாரண மூச்சில் இருங்க. அடுத்த பக்கம் மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டு நேராக வந்துடுங்க. ரெண்டு கை சின்முத்திரையை வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. உங்களது ஆழ்மனதை தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வலதுகை வெளித்தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளித்தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இதயத்தின் வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வயிற்று வலித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வலதுகால் இடதுகால் வலித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். இப்போ இரு நாசி வழியை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனசு அப்படியே வயிற்று உள்பகுதி மணிபூரக மையம், அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த ரெண்டு பகுதியிலும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் அந்த பகுதியில் அப்படியே கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கவும். இப்போ அப்படி பிராணமுத்திரை, மோதிர விரல் சுண்டு விரல் என்னோட மேத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மற்ற 2 விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் 3 டைம்ஸ்.
இப்போ அந்த மூச்சோட்டத்தை மட்டும் அப்படியே கூர்ந்து தியானிக்கவும். லிவருக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். கண் நரம்புகள் நல்ல பிராணசக்தியை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கரடமுத்திரை. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 டைம்ஸ். தென் நார்மல் பிரீத்திங். லிவருக்கு நல்ல சக்தி ஓட்டம் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். லிவருக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ யோக முத்ரா சுகாசனத்தில் 2 கை பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க. அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்துட்டே நேராக வந்துடுங்க. மூச்சு வெளியே விட்டுருங்க. ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டே அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்துட்டே நேராக வந்துடுங்க. அடுத்த பக்கம் மூச்சு வெளியே விட்டுட்டே அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்துட்டே நேராக வந்துடுங்க. 2 கை சின்முத்திரை, கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை இடைவிடாமல் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நேரம் கிடைத்தவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்கள். கண்கள், கண் நரம்புகள் சிறப்பாக இயங்கும், லிவர் நன்றாக இயங்கும், உடம்புல கழிவுகள் கரெக்டாக வெளியேறும், சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.